ஸ்தோத்திரம். மோவாப் ஒரு கெட்ட இனத்தில் பிறந்தவள் தான். கெட்ட இனத்தில் பிறந்தாலும் தேவனுடைய சிந்தையிலிருந்து வந்தவள். ஆகவே பரலோகம் அவளை தள்ளிடலை. சகலவற்றையும் அறிந்த தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சகலவற்றையும் அறிந்த தேவன். நம்முடைய பிறப்பு எப்படிப்பட்டது, நம்முடைய குலம் எப்படிப்பட்டது, நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தேவனுக்கு எல்லாமே தெரியும். ரூத்துடைய பிறப்பு ஒரு அசிங்கமான பிறப்பு. அவங்க யூத கோத்திர யூத மக்களோட மிங்கலாக முடியாது, திருமணம் முடிக்கக்கூடாது. அப்படி ஆண்டவர் மோசே மூலமாக சட்டம் கொடுத்திருந்தார். மோவாபியரை 10 வருஷமா 10 தலைமுறை உன் பக்கமே வரக்கூடாது, வெளியே அனுப்பிடு அப்படின்ட்டாரு. தேவனால் ஒதுக்கப்பட்ட ஒரு சந்ததி தான் மோவாப் சந்ததி. ஸ்தோத்திரம். அப்படி ஒதுக்கப்பட்டவராக இருந்தாலும் நித்தியத்திலேயே உலகம் படைப்பதற்கு முன்பதாகவே, ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவனால் இந்த மகளை பிரித்தெடுத்தார். பரிசுத்த சந்ததியை கொண்டு வருவதற்காக அவள் மேல் திட்டம் வைத்திருந்தார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்த 1ஆம் வசனத்துக்கு முந்தின வசனம் என்ன சொல்லுங்க? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அதுக்கு முந்தின வசனம் என்ன? புது மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அதுக்கு முந்தின வசனம் என்ன? யாராவது ஒரு ஆள் தெளிவாக சொல்றாங்க. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அதுக்கு முந்தின வசனம் என்ன? என்னம்மா? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அதுக்கு முந்தின வசனம் என்ன? பிந்தின வசனம் 2வது வசனம். அதுக்கு பின்னால் உள்ள வசனம் என்னென்ன? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்த 1 வசனத்துக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு? என்ன இருந்தது? என்ன வசனம்? 0. இதை சொல்றதுக்கு அவ்வளோ நேரம். ஒன்றுக்கு பின்னால் என்னங்க இருக்கு? 0 தான் இருக்கு. அதுதான் நித்தியம். அதை கண்டுபிடிக்க முடியாது, அதை அறிய முடியாது.
சகல சிருஷ்டிக்கு முந்தினவர். வானம் பூமி எல்லாவற்றையும் படைப்பதற்கு முந்தைய காலம். ஸ்தோத்திரம். நாம் காண்கிறவைகள் அத்தனையும் படைப்பதற்கு முந்தைய காலங்கள். ஸ்தோத்திரம். ஆகவே பிரைஸ் காட், ஆதியாகமம் 1 அதிகாரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வசனம் 0 தான். Praise God. அப்பமே பிரைஸ் காட் ரூத்தை செலக்ட் பண்ணிட்டாருங்க, உங்களையும் செலக்ட் பண்ணிட்டாருங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கத்திராபத்திற்கு ஸ்தோத்திரம். 1978ஆம் ஆண்டு எனக்கு தூண்டில் போடப்பட்டது என்னை பிடித்துக் கொள்வதற்கு. ஆனால் பிரைஸ் காட், இரண்டாவதாக நித்தியத்திலேயே உலக சிருஷ்டிப்புக்கு முன்பதாகவே பிரைஸ் காட் என்னுடைய பிறப்புக்காக காத்திருந்தார், ரூத்துடைய பிறப்புக்காக காத்திருந்தார், உங்களுடைய பிறப்புக்காக காத்திருந்தார். உங்கள் பிறப்பும் என் பிறப்பும் ஒரு வரலாற்றை படைக்கும்படியாகத்தான் காத்திருந்தார். உங்களுக்கு பின்னால் ஒரு வரலாறு தோன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை எல்லாருடைய பிறப்புக்காகவும் உங்களுக்காகவும் காத்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. வந்திருக்கு. அப்ப இந்த ரூத்தம்மா எப்ப பிறப்பாங்க? இந்த அம்மாவுக்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு உண்டாக போகிறது. Praise God. இதற்காக பரலோகம் காத்து கொண்டே இருந்தது. ஸ்தோத்திரம். ஏனென்றால் கிறிஸ்துவை மனுக்குலத்திற்கு கொண்டு வரணும். ஆகவே ரூத் முக்கியமாக யூத குலத்திற்கு தாயாக மாறணும். ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுடைய அற்புத பிறப்புக்கு ஏற்பாடு செய்யவே ரூத்தை வரலாறோடு இணைத்தார். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க.